ம் ஆமாம்மா, எங்கம்மா இந்த வளர்ந்த மாடை கட்டிக்கிட்டு ஒரே மாரடிக்க வேண்டியதாக இருக்கு. அதை நீ வேற ஏம்மா, எப்போ பாரு என் அம்மா போல வருமா, என் தொம்பியை போல வருமா, என் தொங்கச்சி போல தான் வருமான்னு முடியலம்மா இவனோட. இந்தா அவனோட தம்பி பக்கத்துல தான் இருக்கான். அவன் பொண்டாட்டி கிழிச்ச கூட தாண்ட மாட்டான். இவனும் தான் இருக்கானே, எப்பா தம்பிக்குன்னா ஓடிடுறான். ஆமாம் ஆமாம், இவங்க கூத்தெல்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் நாளைக்கு நான் நேரில் வந்து சொல்கிறேன். ஆமாம்மா, நாளைக்கு வீட்டுக்கு வரேன். அட நீ தானம்மா சொன்ன பக்கத்து வீட்டு மங்களத்தோட பொண்ணு ஓடி போயிட்டான்னு. எப்படி நாளைக்கு போலீஸ் அது இதுன்னு வருவாங்க, சண்டை நடக்கும், வந்து வேடிக்கை பார்க்குறேன். இங்கே கடந்து சும்மா பொழுது தான் போகுது, அங்கே வந்தாது வேடிக்கை பார்க்கலாம். அதுக்கு தான் வரேன் வரேன் என்ன? சரிம்மா சரி, நீ பாரு, நான் அப்புறம் பேசுகிறேன். ஆ சரி சரி, ஆ உடம்பு பார்த்துக்கோ, வைக்கிறேன். ஃபோனை பேசிட்டு மணியை பார்க்கலையே, மணி என்ன? ஐயோ கடவுளே, மணி அஞ்சரை ஆயிடுச்சா? பொழுது என்ன ஓடுது. ஆமா, இந்த சின்ன பொண்ணு வீட்டுக்கு எனக்கு சர்ச்சில் இருந்து வரதா சொன்னாலே, என்ன இன்னும் ஒரு அணக்கமும் இல்லாம இருக்கா? ஒருவேளை வந்துட்டு போயிருப்பாங்களோ? ம் இருக்காது இருக்காது, வந்திருந்தா ஏதாவது சவுண்டு கேட்டிருக்கும், கூப்பிட வந்திருப்பா. ம் சரி, வெளியே போய் பார்ப்போம். என்ன வெளில ஒருத்தையும் காணா, தெருவே வெறிச்சோடியா இருக்கு. எங்க இந்த சைடு பார்ப்போம். ஒருத்தையும் காணோமே. சரி இங்கிட்டு பார்ப்போம். என்ன ஒருத்திகளையும் காணோம், சொல்லாமக்கெல்லாம் போயிட்டாங்களா? ம் போனாலும் போயிருப்பாளுக. இந்த சின்ன பொண்ணும் இதான் சாக்கு, ஒரு டீ வடை மிச்சம்னு போயிருப்பா. ஏ மாயி, உனக்கு பெரிய சாக்லேட் கிடைச்சா நீ அதை எனக்கு தான் தரணும், சரியா? ஆ போ, நீ எனக்கும் வேணும். ஏ சியானா, ஏ சியானா, இங்க வா. என்னங்கம்மா? ஏண்டி அப்படியே விட்டேன்னு வச்சுக்கோ, காலையில போனவ இன்னும் வீடு திரும்பல என்ன? இல்லம்மா, காலையில இருந்து சித்தப்பா வீட்ல தான் இருந்தேன். இருந்தேன் விழுந்தேன்ட்டு போடி வீட்டுக்குள்ள. அம்மா, சின்ன பொண்ணு அத்தை வீட்ல அழகழகா ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்களாமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா. ஆஹா, அப்ப இன்னும் வரல சர்ச்சில் இருந்து. சரி, இன்னைக்கு நைட்டு சாப்பாடு அங்கேயே ஓட்டிடலாம். ஏ முள்ளமட்டி தலை, போடா வீட்டுக்கு. நான் சியானா கூட தான் போவேன். இப்போ நீ போறியா இல்ல மொட்டை அடிச்சுடுவா? இருங்க, எங்க அம்மாட்ட உங்களை சொல்லி தரேன். அப்படியே ஓடிரு. நீ சியானா சொரியானா இந்த பக்கம் வந்த மொட்டை அடிச்சு விட்டுருவேன் முள்ளமட்டி தலையா. ஏய் இங்க பாருடி, சின்ன பொண்ணு அத்தை வீட்டுக்கு போறல, அங்க ஏதாவது சாப்பிட கொடுத்தா வாங்கிக்கோ. ஒன்று கொடுத்தா ஒன்றை மட்டும் வாங்கிட்டு உட்காந்துடாத, இன்னொன்று தாங்கன்னு கேட்டு வாங்கி தின்னு. என்ன? ஆ சரிங்கம்மா. அப்புறம் நைட் அங்கே தான் சாப்பாடு, எது கொடுத்தாலும் நல்லா அள்ளி தின்னணும், சரியா? அங்கே அரையும் குறையமா தின்னுட்டு வீட்டில் வந்து அம்மா ஒரு தோசை சுடு ஒரு இட்லி சுடுன்னு சொன்னா கொமட்டிலே குத்திடுவேன். ஆ சரிங்கம்மா. அம்மா என்ன? நான் போட்டா சின்ன பொண்ணு அத்தை வீட்டுக்கு போ, போயிட்டு ஒரு கரையா உட்காரு, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்காத. அதுவும் ஆம்பளை பசங்க கூட உட்காந்த மொண்டை உடைச்சிருவேன். ஆ சரிங்கம்மா.
சரி சொரின்ட்டு போறா, என்னத்தை புரிஞ்சிச்சோ. அம்மா மாதிரி ஒரு கூறு இல்லை, எல்லாம் அப்பா மாதிரி வந்து தொலைஞ்சிருக்கு. ஆமா, நம்ம இப்போ எப்படி சின்ன பொண்ணு வீட்டுக்கு போறது? இப்பயே போனா அவன் மாமியா ஜாடமாடே ஏதாவது பேசும், என்ன பண்ணலாம்? சரி, அதான் இருக்கவும் இருக்காளே உஷா, அவளை கூட்டு போவோம். அவ தான் எந்த கேள்வியும் கேட்காம எங்கனாலும் வருவா. ஏ உஷா, அடியே உஷா, ஏ உஷா, ஏ உஷா. ஐயோ இவளா? நேத்து தான் புது சபா வாங்கி போட்டோம், அதுக்குள்ள கழுகுக்கு மூக்கு வெத்தாப்புல வந்துட்டாளே. எப்படிதான் இவளுக்கு இதெல்லாம் தெரியுமோ? இனி கருகியே ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவாளே. வாங்கக்கா, வசந்தி அக்கா வாங்க. என்ன உஷா பண்ற? சும்மாதான்க்கா இருக்கேன், சொல்லுங்க. சரி வா. எங்கக்கா கூப்பிடுறீங்க? வந்த உடனே வான்றீங்க. அட சின்ன பொண்ணு தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னா வீட்டுக்கு. அவ வீட்டுக்கா? ஏன்க்கா என்னாச்சு? அட எனக்கு தெரியாதுமா, உனக்கு கூட்டிட்டு வர சொன்னா அதான் கூப்பிட வந்தேன், வா. சரிக்கா வாங்க போவோம். ம், என்ன சோபாலாம் புதுசா மினுக்குதே? என்ன உஷா சோபாலாம் புதுசா இருக்கு? ம் பாத்துட்டால? ஐயோ அக்கா புதுசெல்லாம் இல்லைக்கா, பழசு இருந்துச்சுல்ல, அது ஒரு பக்கம் உடஞ்சு போச்சு. அதுதான் இவர் போயிட்டு பழைய கடையில் பார்த்து இன்னொரு சோபா வாங்கிட்டு வந்தார். பார்க்க புதுசு மாதிரியே இருக்குல்லக்கா. புதுசுலாம் இல்லைக்கா, பழசுதான். ம் பார்க்க பளபளன்னு இருக்கு, புதுசு இல்லையாம்மா பழசான். என்கிட்டே கதை விடுறா. எந்த கடையிலம்மா வாங்குனீங்க? இப்படி பழைய பொருளாக பளபளன்னு கொடுக்குறானுங்களே. அது வந்து எனக்கு தெரியலக்கா, அவர் தான் போய் வாங்கிட்டு வந்தாரு. ம் சரி, குமார சொல்லி ஒரு குறை இல்லை. அவன் கையில் பணக்காட்டோட திரியிறவன் தானே, உடஞ்சோடனே மறுநாளே வாங்கி போட்டான். ம் நம்மள மாதிரி எல்லாரும் வருவாங்களா? ஏக்கா ஒன்றுமே இல்லாதவங்க மாதிரி பேசாதீங்கக்கா. ஆமாம்மா ஆமாம், உன் அத்தான் சம்பாதிக்கிற லட்சணத்துக்கு ஒன்றுமே இல்லாமல் தான் போக போகிறான். சரி, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? என்ன மாதிரி இல்லாதவங்ககிட்ட சொன்னால் புரியும். பணத்தை கையிலே வச்சுட்டு திரியிற உங்கள்கிட்ட சொன்னால் எப்படி புரியும்? வா வா, நேரமாச்சு, வாயை பொழந்துக்கிட்டு அப்படியே நிற்காத. போய் போய் இவ கண்ணிலையா மாட்டணும். ஏ உஷா, டெக்கரேஷன்லாம் பாத்தியா? ஆமாக்கா, லைட்டு சீரியல் லைட்லாம் போட்டு சின்ன பொண்ணு பிரிச்சுட்டாளே. ஆமா, அவ பிரிக்க தான் செய்வா. லைட்டெல்லாம் பார்த்தா ஒவ்வொன்றும் பத்தாயிரம் வரும் போல. என்னவா செலவு பண்ணியிருக்கா? ஆமாக்கா இருக்கும், அந்த ஸ்டார் மட்டும் பதினஞ்சாயிரம் இருக்கும். ஆமா, புருஷங்காரன் சம்பாரிச்சா தெரியும், எல்லாம் மாமியார் சொத்து தானே, அதான் தண்ணியா செலவு பண்றா. அட ஆமா, பாத்தீங்களா, எல்லாம் மாமியார் சொத்து தான். சரி சரி, இங்கேயே வெளியே இருந்துட்டு வாயை பொழந்துட்டு இருக்காம வா உள்ள போவோம். ம், வாயை பொழந்துட்டு இருக்கேன்னு யாரு சொல்லுச்சு? நம்மளே சொல்லியிருக்கோமோ? இருக்காது இருக்காது, நம்மளே எப்படி சொல்ல முடியும்? நம்ம தான் அறிவாளியாச்சே.
ம், என்ன ஒருத்தியிலையும் காணா, வீடே வெறிச்சோடியா இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
வசந்தி அக்கா வாங்கக்கா. உஷா வா உஷா. நானே உங்களை கால் பண்ணி வர சொல்லான் இருந்தேன், பரவாயில்ல நீங்களே வந்துட்டீங்க.
ஐயா, அப்ப நீ என்ன வர சொல்லியா? இந்த உஷா தான் என் வீட்டுக்கு வந்து நீ கூப்பிட்டுதான் சொல்லி நான் கூப்பிட்டு வந்தா. அவ தான் சொன்னா, சின்ன பொண்ணு பாத்தீங்களாக்கா, இவ்வளவு நாள் தாயாமனா பழகிட்டு ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம இருக்கா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டா. அப்புறம் நான் தான் சொன்னேன், அட உஷா இதுக்கெல்லாம் ஏன் வருத்தப்படுற, நம்ம சின்ன பொண்ணு கூப்பிட்டாதான் போகணுமா, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். அடக்கிருக்கி, என்னம்மா போய் சொல்றா, நான் போய் இவ வீட்டுக்கு இவளை கூட்டு வந்தானாம்மா. எம்மாடி. அட வசந்தி அக்கா, நான் எப்பக்கா? அட விடு உஷா, நாம சின்ன பொண்ணு தானே, இதுக்கெல்லாம் ஏன் சங்கடப்படுற, விடு. வேற ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, சங்கடப்படுறா உஷா, அவ்வளோதான்.
ஏ உஷா, நம்ம எவ்வளோ பழகிருக்கோம், நான் கூப்பிட்டாதான் நீ என் வீட்டுக்கு வரணுமா?
சரி விடு சின்ன பொண்ணு, அதான் வந்துட்டோம்ல, நீ ஏன் அதை பத்தியே பேசிட்டு இருக்க? சரி, வர ஆளுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்கீங்க சாப்பிட?
என் மாமியார் எல்லாத்துக்கும் கேசரி கிண்டி வச்சிருக்காங்கக்கா. அப்புறம் டீ காப்பி வடைன்னு வெளியே தான் சொல்லியிருக்கோம், வந்துடும் இன்னொரு பத்து நிமிஷத்துல.
கேசரியா? அப்ப சரி அப்ப சரி.
சரிக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்கோங்க, நான் போய் ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ போ சின்ன பொண்ணு, நாங்க பாத்துக்கிறோம். இனி இவ்வளோ வேற சமாளிக்கணுமா? சரி சமாளிப்போம். ஏன் வசந்தி அக்கா, நான் எப்பக்கா உங்க வீட்டுக்கு வந்து உங்களை கூப்பிட்டேன்? சரி அதை விடு, டெக்கரேஷன்லாம் பாத்தியா? எப்படியும் பத்துலேருந்து பதினஞ்சு பேராவது வருவாங்க. நைட்டுக்கு எப்படியும் ஒன்றும் பொங்கியிருக்க மாட்டேன், அப்படிதானே? அட ஆமாக்கா, ஒன்றுமே செய்யலை, போய் தான் பார்க்கணும். போயெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், அப்படியே ஏழு மணி எட்டு மணி ஆயிரும். வந்திருக்கவங்களுக்கு ராத்திரிக்கு சாப்பாடு இங்கேயே பண்ணிட்டுன்னு சொல்லுவோம். அப்படியே நம்ம கொஞ்சம் சாப்பிட்டுட்டு, என் பொண்ணு சியானா இங்கே தான் கிடக்கா, அவளையும் திங்க வச்சுட்டு இந்த என் வீட்டில் இருக்கவனுக்கு ஒரு கிண்ணத்தில் மட்டும் அள்ளிட்டு போக வேண்டியதான். இன்னைக்கு ராத்திரி வேலை இங்கேயே ஓட்டிடணும் என்ன? ஐயோ அக்கா, என் பொண்ணு வீட்டிலலாம் இருக்கா, முன்னாடியே சொல்லியிருந்தா அவளையும் கூட்டு வந்திருப்பேன்லக்கா. இப்போ என்ன, அவளுக்கும் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் அள்ளிட்டு போ, அவ்வளோதானே? ஆ அப்போ சரிக்கா. அப்போ அமைதியாக நான் சொல்கிறக்கான் தலையாடி நில்லு, அப்பதான் ராத்திரிக்கு சமாளிக்க முடியும். ம் சரிக்கா.